ஹாய்,
வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் Natodi meenavan. நண்பர்களே, இன்னைக்கு நம்ம டீம் இந்த டீமை வச்சு நம்ம என்ன பண்ண போறோம் பார்த்தீங்கன்னா, தேங்காய் இல்லாம மீன் குழம்பு நம்ம பார்ட் 2 பார்க்க போறோம். ஏற்கனவே தேங்காய் இல்லாம மீன் குழம்பு நம்ம வந்து ஃபர்ஸ்ட் பார்ட் 2 பார்த்துட்டோம். அதுல வந்து எப்படி நம்ம மீன் குழம்பு வந்து கையால ரெடி பண்ணி நம்ம அடுப்புல வச்சு அதை வந்து குழம்பை இறக்கி நம்ம சாப்பிட்டோம், நல்லா இருந்துச்சு. இப்போ பார்ட் 2ல என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அடுப்புலயே வச்சு மசாலா பொடி எல்லாமே போட்டு மசாலா பொடி வேக வச்சு அந்த வீடியோ தான் இன்னைக்கு நம்ம வந்து இந்த சுவையான மீன் குழம்பை பத்தி நம்ம பார்க்க போறோம். தொடர்ந்து வீடியோ பாருங்க. வாங்க இப்போ நம்ம மீன் குழம்பை தயார் பண்ணலாம். வாங்க டீம்ஸ். இப்போ நம்ம வந்து அடுப்பை முதல்ல பற்ற வச்சுக்கிடுவோம். அடுப்பை பற்ற வச்சு சட்டியை தூக்கி வச்சாச்சு. அடுத்ததா நம்ம என்ன பண்ண போறோம், எண்ணெய் ஊற்ற போறோம். தேவையான அளவுக்கு நம்ம கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கிறோம். ஓகே, எண்ணெய் ரொம்ப போயிடக்கூடாது, அளவோட தான் ஊற்றணும். கடுகு எடுங்கப்பா.
கடுகு எதுன்னு தெரியுமா யாருக்காவது டப்பா?
கடுகு கடு
அதான் கடுகு, அதான் கடுகு. சூப்பர்.
ம்.
கொஞ்சம் கடுகு.
சரி போதும் சாமி.
எப்படி
ஆ.
இப்போ நம்ம கடுகு போடுறோம். கடுகு நல்லா வெடிச்சு வரணும், அது வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணணும். பாப்பா எடுப்பா, அங்கே எடு.
வெங்காயத்தை எடுக்கிற பாப்பா யாருப்பா?
கிளாக்ஸி.
ஓ, கிளாக்ஸியா உன் பேரு?
பச்சைக்காய் போடக்கூடாது, வெங்காயம் மட்டும் நம்ம போட்டுக்கிறணும். வெங்காயம் போட்டாச்சு. இப்போ வெங்காயம் கொஞ்சம் வேகணும். கரண்டி எங்க? நம்ம அன்னைக்கு வந்து பார்ட் 1 போடும்போது பார்த்தீங்கன்னா வந்து மீனை எல்லாமே வந்து வெட்டுறதுலேருந்து சாப்பாடு சமைக்கிறதுலேருந்து குழம்பு வந்து ரெடி பண்ணுறதுலேருந்து எல்லாத்தையுமே அன்னைக்கு காமிச்சிருந்தோம்.
ம்.
இன்றைக்கி நம்மளுக்கு சாப்பிட்டா முடியணும் அப்படின்னு சொல்கிறதுனால மீனை ஆஞ்சு கையில் எடுத்து வச்சிருக்கிறோம். இப்போ நம்ம வந்து இந்த வண்டிக்காரன் குழம்பு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், அதனால தான் இது பார்ட் 2வாக உங்களுக்கு நான் போடுறேன். இப்போ நம்மளுக்கு வெங்காயம் வெந்து வர போகுது. வெங்காயம் வெந்து வந்துருச்சுன்னா நம்ம என்ன செய்யணும்னா அடுத்து தக்காளி. இப்போ கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கிறோம். கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கிறோம். அதோட பார்த்தீங்கன்னா அந்த பச்சைக்காய் தக்காளிலாம் இருக்குல்ல, அந்த பச்சைக்காய் தக்காளியெல்லாம் இதோட நம்ம கலந்துக்கிறோம். கலந்துட்டு நல்லா கிண்டுவோம்.
அந்த கடுகை மூடி வைக்கலாம்.
போதுமா?
படிக்க இரு போடு போதும்.
கருவேப்பிலை இந்த பவுலில் வைக்கிறேன். அடுத்து என்ன? நான் பண்ணவே இல்லை.
நான் உட்காந்துருக்கேன்.
போ போ. புளிதான் எப்போ போடுவீங்க? அப்போ
ஒரு கால் அவசியம் போதும்.
பத்தியெல்லாம் இந்த பிள்ளை எப்படி ஏறி உட்காந்துருச்சுன்னு.
இன்னைக்கு சமையல் பண்ணும்போது ரொம்ப ஜாலியாக ஒரு சமையல் பண்ணுறாங்க. பிள்ளைங்க பூரா லீவ்ல இருக்கிறதுனால இன்னைக்கு நம்ம டீம் இதுதான் எப்போதுமே நம்ம டீமா இருக்கும். இனிமேல் வந்து நீங்க இந்த சமையல் வீடியோ உங்களுக்கு பிடிச்சி நீங்க லைக் பண்ணி கமெண்ட் பண்ணும்போது கண்டிப்பான முறையில் இந்த டீமோட சப்போர்ட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்து நீங்க பார்த்தீங்கன்னா வீடியோவை கண்டிப்பாக இதே டீமோட தான் இனிமேல் நாங்கள் சமையல் வீடியோ போடுறோம் தான் சமையல் வீடியோ போடுவோம். இந்த டீம் எல்லாருமே நீங்க பாத்துங்க. இது நம்ம வீட்டு பக்கத்துல இருக்கிற டீம் தான்.
இந்த டீம் புளி தின்னுக்கிட்டே இருக்கு.
எல்லாரும் அங்க பாருங்க பாப்பா.
எங்க டீம் இதுதான். இந்த டீமோட தான் இனிமேல் எல்லா சமையல் வீடியோவும் வரப்போகுது. ஆனா என்ன,
அந்த டீமுகளை பேருகளை மட்டும் சொல்ல சொல்லுங்களேன் ஒவ்வொன்றா.
ஒருத்தவங்க பேர் சொல்லுங்க பாப்பா.
ஃபஸ்ட்டு
என் பேர் ஹெவன் எலிசா. என் பேர் ஸ்டாண்டர்ட் நபோ பெர்சியா நிரோஷினி சகாய பியாக்சி Maria Hanisha.
நெக்ஸ்ட்
Fourth standard. Fourth standard. Sixth standard. நானும் சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட். Seventh standard.
என்ன என்ன பத்தலையா?
மசாலா பொடி போட்டு வரணும்ல.
ஓகே ஓகே. ஏதாவது பேசுங்க பிள்ளைகளா, அப்பதான் சமையல் போடப்போ நல்லா இருக்கும்.
என்ன பேசுற?
ம்.
புளி திங்கிறாங்க.
இந்த சமையல் வீடியோ மட்டும் இல்ல, நம்ம சில்ட்ரன்ஸ் வந்து நல்லா டான்ஸ் ஆடுவாங்க. டான்ஸ்ல வந்து எப்போதுமே நல்லா ஸ்பெஷலிஸ்ட், நல்லா டான்ஸ் ஆடுவாங்க. அது இன்னொரு நேரம் அவங்க டான்ஸ் ஆடும்போது உங்களுக்கு அந்த வீடியோலாம் காமிக்கிறேன்.
அதுலேயும் பிரெடி பிரெடி இடுப்பாட்டுவா, யாரும் பார்த்தது இல்லையா?
இப்போ இன்னைக்கு நாங்க சேர்ந்து சமைக்கிறதுக்கு இருக்கிறோம்.
பிரெடி பிரெடி நேப்போ எப்படி இடுப்பாட்டுவே ஈன்ட்டு.
எல்லாருமே பிரில்லியண்டான ஸ்டூடெண்ட்டுங்க. அது மட்டும் இல்லாம நல்லா படிக்கிற குழந்தைங்க தான். இன்னைக்கு எப்போதுமே நம்ம வீடியோவை போட்டாலே ரொம்ப ஆர்வத்தோடு ரொம்ப ஒரு புன்னகையோட வரவேற்கிற இந்த புன்னகை முகங்களை நீங்க பாருங்க,
நாங்களும்
ரொம்ப சந்தோஷப்படுவாங்க நம்ம வீடியோ போட்டாலே. அந்த அளவுக்கு நம்ம சேனல் மேல அவ்வளவுக்கு ஒரு அக்கறை அவங்கள்ட்ட இருக்கு. அதனாலதான் இவங்களை எல்லாருமே சேர்த்து வச்சு இன்னைக்கு நம்ம வீடியோ போடணும் அப்படின்னா என்ன வீடியோ போடலாம் அப்படிங்கிற மாதிரி நம்ம யோசிச்சுட்டு இருக்கும்போது
உங்கள் டீமில் இன்னும் ஆட்கள் கம்மியாக இருக்கே, நிறைய பேர் இருப்பாங்களே, இன்னும் ஒரு 4-5 பீஸ் கம்மியாகுது.
இன்னும் கொஞ்சம் பேர் மிஸ் ஆகுறாங்க, வருவாங்க எல்லாருமே. இன்னும் நல்ல வீடியோ, இன்னும் வேற சமையல் இருக்குல்ல, நிறைய சமையல் வீடியோ இருக்கு. அதுல இப்ப வந்திருக்க பசங்க
நல்லா இருக்கும்.
ஆ.
இப்போ தக்காளி வெங்காயம் எல்லாமே வெந்து வந்துருச்சுங்க. இப்போ நம்ம என்ன பண்ண போறோம்னா இதோட வந்து மசாலா பொடியை நம்ம கலக்க போறோம். 50 கிராம் மசாலா பொடி அன்னைக்கு நம்ம வந்து குழம்ப வந்து கூட்டும் போது அன்னைக்கு போட்டிருந்தோம். அதே மாதிரி 50 கிராம் மசாலா பொடியை தான் இப்போ இங்கே போட்டு நம்ம வேக வைக்க போகிறோம். இதோட சேர்த்து நம்ம அந்த ஆச்சி மசாலா பொடி, மீன் குழம்பு பொடி, வீட்டு மசாலா பொடி இது.
ஆச்சி இல்லை, வீட்டு மசாலா பொடி இது.
அதோட கொஞ்சம் ஆச்சி மசாலா பொடி இதை கொஞ்சம் சேர்த்துக்கிறோம்.
ஏன்னா இதில் காரம் கம்மியாக இருக்கும், ஆனால் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும்.
இப்போ மொத்தம் 1.5 பொடி நம்ம போட்டிருக்கோம்.
ஏன்னா இதில் 1.5 பொடி தான் இருக்குது. அதான்
இப்போ நம்ம நல்லா கிண்டிக்கிறோம்.
அடுப்பை குறைச்சி வச்சு கிண்டணும். ம்.
இதான் பிடிச்சிக்கும் கீழே. நாங்கள் அடுத்த சேலஞ்ச் வீடியோ போடுறோம்.
இப்போ பார்த்தீங்கன்னா வந்து கூட்டு வச்ச மாதிரி நல்லா கட்டி ஆயிடுச்சா, நல்லா மசாலா பொடி வேகணும்.
மசாலா பொடி இங்கிட்டு ஓரத்தில் இருக்குது. ம். மணக்குது.
இப்போ மசாலா பொடி வெந்துருச்சு. அடுத்தது நம்ம என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா இதில் வந்து புளி கரைச்சி நம்ம ஊற்ற போகிறோம். பாப்பா புளி எடு,
ஒரு சம் தண்ணி எடு.
ஒரு சம் தண்ணி எடு.
இறங்கு இறங்கு.
இங்கே காமி,
அது தண்ணி இருக்கு, இருந்தாலும் நீங்க எடுக்கலாம்.
எண்ணெயை காமி, எண்ணெய்
அப்புறம் வந்து உப்பு
புளிய வாங்கிக்கப்பா.
அண்ணன் பேசுறத கட் பண்ணி போடணும்.
இல்ல
தண்ணி ஊற்றுமா? ஏன் சரி தண்ணி ஊற்று.
தண்ணி ஊத்துவியா நிரோஷினி?
அவள் தண்ணி ஊற்றுற மாதிரி எடுக்க போகிறேன்.
கிளாஸ் நீ எந்திரிச்சிருந்தா தான் கரெக்டாக உட்காந்தா
ஊற்றுமா, இன்னும் ஊற்று, இன்னும் ஊற்று.
உட்காந்துக்கிட்டே ஊத்துறாங்க தண்ணியை.
ஆ போதும் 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 போதும்.
இவ்வளோவா?
தண்ணியை பாரு.
சின்ன கோப்பை, அதனால வந்து நம்மளுக்கு இப்படி தான் இருக்கும்.
சின்ன கோப்பையை போட்டு வச்சிருக்கீங்க.
சிந்தாத அளவுக்கு கரைக்கணும், குழம்பும் வைக்கணும், ருசியாகவும் இருக்கணும், ஜனங்களுக்கு காமிக்கணும்.
அதை நாங்கள் திங்கணும்.
இது வந்து இந்த குழம்பெல்லாம் எப்போ உங்களுக்கு யூஸ் ஆகும்னு நான் சொல்கிறேன். நீங்கள் ஊர்களுக்கு, அதாவது பல ஊர்களை சுற்றி பார்க்கணும் அப்படின்னு சொல்கிற மாதிரி ஆசைப்பட்டு கிளம்பி போவீங்களா, அந்த இடங்கள்ல இந்த குழம்புகள் உங்களுக்கு ரொம்பவுமே யூஸாக இருக்கும். உப்பு போடுப்பா,
எவ்வளோ போடணும்?
ஒரு அரைக்கண்டி போடுமா, இன்னும் கொஞ்சம் போடு.
ம், போதுமா?
ஆ போதும் போடு.
ம்
உப்பு எடுத்து
ஆ போதும் போடு.
போடு போதும். ம்
இப்போ சின்ன உப்பு தான், அது உரைக்காது, அதனால நம்ம தேவைக்கு போட்டுக்கலாம். கொஞ்சம் தண்ணி ஊற்று பாப்பா,
சின்ன போட்டு இருக்கா?
கொஞ்சோண்டு தான்.
பாப்பா தண்ணி
ஐயா பாவம், அது கூட பார்த்தா.
போதுமா?
வீடியோ ஓடிட்டு இருக்கு, அப்புறம் அடிங்க.
இன்னும் ஊற்று. போதும் போதும்.
நான் திங்கவே இல்லை, அடுத்துட்டு தான் கிடையாது.
ம் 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 ஓகே. இப்போ நம்ம வந்து தேவையான அளவுக்கு புளி ஊற்றியாச்சு.
ரொம்ப
ஆ பேசுங்க எல்லாரும். ம்
முருங்காய் இப்போ வந்து நம்ம பாருங்க, குழம்பு பாருங்க. நம்ம மசாலா பொடியை எண்ணெயில் போட்டு விரவணும், வெந்துருச்சு மசாலா பொடி. புளி கரைச்சி நம்ம ஊற்றினோம், தேவைக்கு உப்பு போட்டோம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம முருங்கைக்காவை ஸ்டார்டிங்கில் போட்டுருவோம். ஏன்னா அப்போ தான் வந்து முன்னக்கூடியே வெந்துடும், நம்ம சாப்பிடும்போது நல்லா இதமாக இருக்கும். அதனால முன்னக்கூடியே முருங்கைக்காவை நம்ம போட்டுக்கிடுவோம். இப்போ முருங்கைக்காவை போட்டாச்சு. அடுத்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இதை கொஞ்சம் நேரம் நம்ம மூடி வைக்க போகிறோம். குழம்பு கொதிச்சதுக்கு அப்புறம் தான் நம்ம மீனை போடணும். அதனால இப்போ வந்து இந்த குழம்பை மூடி வைக்க போகிறோம். வா வா. ஓகே, இப்போ வந்து நம்ம குழம்பு கொதிச்சான்னு பார்க்குறோம். வா, குழம்பு வந்து மலை மலன்னு கொதிச்சு வந்துருச்சு. இப்போ நம்ம என்ன பண்ண போறோம் பார்த்தீங்கன்னா, குழம்புல மீனை போட போறோம்.
எனக்கு எட்டாது.
பாப்பா சில்ட்ரன்ஸ் போடுங்க, மீனை போடுங்க. பார்த்து பார்த்து மெல்ல சுற்றாம கவனமா போடுங்க.
போடு போடு.
ஐயோ பயமா இருக்கு.
ரெடி ரெடி போடட்டும்.
கையை
ரெடி போடட்டும்.
எல்லா மீனை போட்டு
பக்கத்தில் போய் போடுங்கம்மா.
நீ என்னையே எப்படி தூக்கி போடுறீங்க? நீ தான் நல்லா போட்டுக்கிறேன்.
ம் ரெடி போடலை, சும்மா தூக்கி விடு, அவ்வளோதான் முடிஞ்சுச்சு.
ரெடி போடு. எனக்கு எட்டாது. போடு, தூக்கி விடு, தூக்கி விடு.
நவுருங்க.
ம்
நான் போட்டோம், போட்டாச்சு.
இப்போ மீனை போட்டாச்சு. இப்போ வந்து இன்னும் ஒரு 5 நிமிஷத்துல நம்மளுக்கு ருசியான தேங்காய் இல்லாத மீன் குழம்பு ரெடி ஆயிரும். இன்னைக்கு நாங்கள் எல்லாரும் சேர்ந்து சமைச்சிருக்கோம். இந்த சமையல் வந்து உண்மையிலேயே நல்லா இருக்கும். அதை சாப்பிட்டு பார்த்தா எப்படி இருக்கும்னு தெரிஞ்சிடும். நீங்க கூடவே நம்ம வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
நாங்க வாய் காட்டு.
உங்க கமெண்ட்டுகளை நம்ம கமெண்ட் பாக்ஸ்ல அனுப்புங்க. இந்த குழம்பு பற்றியான தகவல்களை நீங்க சொல்லுங்க.
குழம்பு நல்லா மணக்குதே.
மணக்குதான். ஏ உங்கள் அம்மாவே சொல்லிட்டாங்கப்பா குழம்பு நல்லா மதக்குதா.
ஏய் குழம்பு தயாரு.
ஆ ம்
நாங்க போய் சாப்பிடு.
இப்போ நம்ம குழம்புல போட்ட மீதி மீனை பார்த்தீங்கன்னா பொரிச்சு அது இது வந்து குழம்புக்கு, அதாவது நம்ம சாப்பாட்டுக்கு சைடிஷாக வந்து யூஸ் பண்ண போகிறோம். ஏன்னா குழம்பு மீன் நிறைய பேருக்கு பிடிக்கும், குழம்பு மீனை விட பொரிச்ச மீன் ரொம்ப பிடிக்கும். ஏன்னா ரெண்டு கலெக்ஷன் இருக்கிறதுனால கண்டிப்பான முறையில் எனக்கெல்லாம் குழம்பு மீன் பிடிக்கும். எங்கள் வீட்டில் பாப்பாக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பொரிச்ச மீன் தான் பிடிக்கும்.
சின்ன பிள்ளைகளுக்கு
அதனால குழம்புக்கு பாதி மீனும் பொரிக்கிறதுக்கு பாதி மீனும் எடுத்து வச்சிருக்கோம். இப்போ குழம்புல மீன் போட்டது போக மீதி மீனை எடுத்து வச்சு இதை பொரிச்சு நம்ம எல்லாரும் மொத்தமாக உட்காந்து சாப்பிட போகிறோம். தொடர்ந்து வீடியோ பாருங்கள்.
ஓகே,
ம்.
இப்போ நம்ம வந்து குழம்பு தயாராகிடுச்சு. இப்போ நம்ம கொஞ்ச நேரம் இந்த குழம்பு இறக்க போகிறோம். சுவையான தேங்காய் இல்லாத மீன் குழம்பு ரெடி. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இந்த குழம்பை இறக்கி வச்சுட்டு நம்ம சாப்பாட்டுக்கு அடுத்த தொட்டுக்கிற என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மீன் பொரியல். அந்த மீன் பொரியலை எங்கள் வீட்டில் பொரிப்பாக நம்ம எல்லாருமே உட்காந்து மொத்தமாக சாப்பிடுவோம். சுவையான முருங்கைக்காய் வண்டிக்கார மீன் குழம்பு செம. நம்ம வச்ச குழம்பு எல்லாமே தயாரா இருக்கு. இப்போ நம்ம டீமோட வந்து சாப்பிட்டு நம்ம பார்க்க போறோம். நம்ம டீமோட மொத்தமா வச்ச குழம்பு எவ்வளவு டேஸ்டா இருக்கா இல்லையா அப்படிங்கிறத இப்போ நம்ம சாப்பிட்டு பார்த்தோட தெரிஞ்சு போகும். குழம்பு நல்லா இருக்க போகுதா இல்ல குழம்பு சரியில்லாம வச்சிருக்கோமா என்னன்னு தெரியல. நம்ம சாப்பிட்டு பார்ப்போம். வாங்க, என்னோட இணைந்திருந்து நீங்க வீடியோவை பாருங்க. நம்ம டீமோட சேர்ந்து இப்போ சாப்பிட போறோம். நல்ல வாழை இலை எல்லாம் வச்சிருக்கு.
இப்படி போடுங்க, கொட்டி விடுங்க சாப்பா.
போடுங்க,
எங்கிட்டு போட
கொட்டி விடுங்க.
அப்படியே போடுங்க.
போட்டுருவான். ஐயா
ஆ, அப்படி போடுங்க.
போடணும்.
ஒரே இடத்துல போடக்கூடாது.
ஆமா, இப்படி போடுங்க, இப்படி போடுங்க.
அவளுக்கு போடுங்க, இங்கே ரெண்டு பேர்த்துக்கு போடுங்க.
இங்கிட்டு போடுங்க. போதும் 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 போதும். இங்க
போதும்.
ம், ஆளாதான்.
கொஞ்சோண்டு போடுங்கப்பா.
ஓகே.
இப்படி மொத்தமா குழம்பு அப்படியே வரிசையா ஊத்தணும்.
குழம்பு அப்படியே ஊத்தி விடுங்க.
இது
சொன்னது.
வைமா, அரிசி மீன் வைமா,
இப்போ நம்ம மீன் வைக்க போறோம்.
மீன்
மீன் அப்படியே கீழே வைங்கம்மா, சைடில்.
அதுலயே வை. அப்படியே அப்படியே அப்படியே.
ஆ.
அப்பளத்து தான் கொஞ்சம், நான் கொஞ்சம்
ம்,
அப்பளம்.
இது தூக்கிடுவோம். குழம்பு ஊற்றிட்டு தூக்கிடுவோம்னா
நிரோஷினிக்கு அந்த உரப்பு வைக்கணும். நிரோஷினிக்கு உரப்பு வைங்கப்பா.
ஏய், அப்பெல்லாம் கேட்கக்கூடாது, அப்பெல்லாம் கேட்காத.
சுத்தி வைக்க.
கடைசி அப்பளம் மீன் ஓடுது.
சும்மா மேல எல்லாருக்கும் வச்சு விடு.
என்னம்மா, நீங்களே டெக்கரேஷன் பண்ணுறீங்களாக்குமா சாப்பாட்டை?
சும்மா மேலே வையா. டெக்கரேஷன் நான் இப்போ குழம்பு ஊற்ற போகிறோம்.
நில்லுங்க நில்லுங்க.
அப்பளத்தை அப்பளத்தை கீழே வை, அப்பளம் ஊறிடு.
அம்மா, அப்பளத்தை கீழே வைங்கம்மா. அப்பளம் திங்க முடியாது அப்புறம். ஆ, மீனுக்கு பக்கத்தில் வைங்க.
இல்ல, ஒரு ஒரு இதுக்கு நான் மீனுக்கு நடுவுக்குள்ள வைங்க.
அப்படியே வச்சுக்க. தட்டை செம்புல மேலே வைங்க.
ஓகே, மீன் போதுமா? இவ்வளவு மீன் தான் வேணும்.
ஆ, போதும்
எவ்வளோ மீன் வச்சிருக்கோம். நாங்கள் தான் டெக்கரேஷன்ல பா டக்கர்.
போதும் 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 போதும்.
ஓகே, முருங்கைக்காவா ஊத்துறீங்க ஷாப்பா?
ஐ, முருங்கக்கா மீன் குழம்புல
இங்கிட்டலாம் குழம்பா தான் ஊத்தணும். மீன் மட்டும் இங்கிட்டு வந்துடவே கூடாது. வந்துருச்சுடா.
மீன் சாப்பிடணும். மீன் சாப்பிட்டா தானே உடம்புக்கு ஆரோக்கியமா இருக்கு.
குழம்பு ஊத்துங்க. ஏ போதுங்க, வைங்க.
எனக்கு நான்லாம் மீன் திங்க மாட்டேன். ஃப்ரெஷ்ஷான அப்பளம்.
அப்பளம் முருங்கைக்காய் தானே, பொரிச்ச மீன் தானே?
சாப்பிடுங்க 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 சாப்பிடுங்க.
எனக்கு பிடிச்ச முருங்கைக்காய்.
சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லணும்.
ஆமா, குழம்பு நல்லா மசாலா அப்பளம்.
அப்பதான் வந்து நம்ம அங்க சொல்லணும், என்னட்ட சொல்லக்கூடாது.
சூப்பரா இருக்கு.
நம்ம வச்ச குழம்பு எப்படி இருக்குன்னு பாருங்களேன்.
நாங்க வச்ச குழம்பு செம சூப்பரா இருக்கு.
சூப்பரா இருக்கு.
நாங்க வச்ச குழம்பு ரொம்ப சூப்பரா இருக்கு.
நாங்க இங்க இங்க இங்க
தெரியல,
சாப்பிட்டு பாருங்க, சாப்பிட்டு சொல்லுங்க.
காட்டுங்க. சூப்பர்
செம சூப்பர். அப்பளம் ரொம்ப சூப்பர். மசாலா அப்பளம்.
வா, இந்த சாப்பாடு புது அனுபவமா இருக்கு. நாங்க சேர்ந்து டீம் ஒர்க் பண்ணி இன்னைக்கு குழம்பு தயார் பண்ணி சாப்பிட்றோம். குழம்பு சூப்பரா வந்திருக்கு. இந்த குழம்பு நீங்க வந்து கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. இந்த குழம்போட டேஸ்ட் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். ஆமா, நம்ம சமைச்ச டீம் ஒர்க் எப்படி இருக்கு?
சூப்பர்.
இந்த வீடியோ அங்க பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம நாடோடி மீனவன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
நான் உங்கள் நாடோடி மீனவன்.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.